என்ன பண்றாங்க பப்ளிக்? வண்டியை வளைச்சி குனிஞ்சி கீழே கஷ்டப்பட்டு உள்ள வராங்க. எதுக்கு? சீக்கிரமா போய் சேர்றதுக்கு. எங்க அவங்க இலக்குல இல்ல, போகக்கூடாத இடத்துக்கு சீக்கிரமா போறதுக்கு. கேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க? முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல அவங்கள அடிக்கிறதுக்கு வராங்க. பப்ளிக்கு அவங்களுடைய பொறுப்பை உணராம, அவேர்னஸ் தெரியாம, ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீல் பண்ணிக்காம அவங்கள வந்து அடிக்கிறதுக்கு வராங்க. அவங்க உயிரை பாதுகாக்கிறதுக்கு இருக்கிற தொழிலாளிங்க மேல கோவப்படுறாங்க. அது வந்து கூடவே கூடாது. அதை அறிவுறுத்தணும் அவங்களுக்கு. இந்த மாதிரி சமய தான் கேட் ரொம்ப நேரமா மூடி இருக்கு, வேற வழி இல்லை, வண்டிக்கு தான் முன்னுரிமை. அதை போறவங்க யாரு? பொதுமக்கள் தான். அவங்களும் டைமுக்கு ரீச் ஆகணும். அந்த அடிப்படை நோக்கம் தான் இந்த லெவல் கிராசிங்லாம் வச்சிருக்கிறோம். பப்ளிக் அந்த பக்கம் உதவணும். அந்த மாதிரி சமயத்தில் ஆர்பிஎஃப் கூப்பிட்டு ஆர்பிஎஃப் அபிஷியல் தான் வந்து கேட் கீப்பர்களை காப்பாத்துறாங்க. அதுக்கு இந்த தருணத்துல நன்றி சொல்லிக்கிறேன். எதுக்காக இது இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்கக்கூடாது? நம்மளை நம்பி, இப்ப என்ன நம்பி நான் அந்த அஜாகிரத வேலையை செஞ்சேன்னாக்கா நிச்சயமா என்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. அவங்களுக்கு தெரியாது நான் காலையில டியூட்டிக்கு போனேன்னாக்கா சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வந்து சேருவோன்ற நம்பிக்கையில் இருப்பாங்க. ஆனாக்கா நான் இந்த மாதிரி ஒரு தவறுதலான நடவடிக்கையில ஈடுபட்டேன்னாக்கா பொதுமக்களா இருந்தாலும், நானும் ஒரு தொழிலாளி அதிகாரியா இருந்தா கூட, ஒரு சூப்பர்வைசரா இருந்தா கூட, நானும் ஒரு பொதுமக்கள் ஒருத்தன் தான். நானும் அந்த பொறுப்போட நடந்துக்கணும். நான் பொறுப்பாக நடந்துக்காம இருந்தானாக்கா கண்டிப்பா அதனுடைய விளைவுகளை நான் சந்திக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பா உயிரிழப்பு ஏற்படும் எனக்கும், நான் அஜாக்கிரதையா இருந்தேன்னாக்கா. இது எனக்கும் பொருந்தும், எல்லாருடைய குடிமக்களாகிய எல்லாருக்கும் இது பொருந்தும். அதை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஞாபகம் வச்சிருக்கணும். ரயில் இடத்துக்கு வந்தோம்னாக்கா, ரயில்வே ட்ராக் கிட்ட வந்தாக்கா, not only gate crossing, level crossing எல்லாம் நம்ம வேலை செய்யறவங்க கூட செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம இதை மறக்கக்கூடாது. நம்ம ஒரு பொறுப்பான உத்தியோகத்துல இருக்கோம், அதுக்கு உண்டான கடமையை கரெக்டாக சீர்பட செய்யணும், பாதுகாப்பா செய்யணும். முதல் வந்து சேஃப்டி நமது. நம்ம சேஃப்டியா இருந்தால் தான் நம்ம ரயில் பாதுகாக்க முடியும், ரயில்வே பாதுகாக்க முடியும், ரயில் தண்டவாளங்களை பாதுகாக்க முடியும், அது மேல ஓடுற ட்ரெயின்களை பாதுகாக்க முடியும். அதனால ஃபர்ஸ்ட் சேஃப்டி ஃபர்ஸ்ட். எம்ப்ளாயி இருந்தாலும் பொதுமக்களா இருந்தாலும் சேஃப்டின்றது முதல் ப்ரியாரிட்டி. கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம். கேட்டு மூடி இருக்குது, நான் அர்ஜென்ட்டா வீட்டுக்கு போகணும், போயிட்டு என்ன சாதிக்க போறோம்? ஒன்றும் கிடையாது. காலை நீட்டி படுத்துன்னு டிவி தான் பார்ப்போம், வேற ஒன்றும் பெரிய சாதிக்க போறது இல்லை. வீட்டுக்கு போய் கொஞ்சம் தவறுதல் இருந்தாக்கா ரொம்ப சீக்கிரமா மேல போய் சேர்ந்துடலாம். அது தேவையான ஒவ்வொரு பொதுமக்களும் யோசிக்கணும். மூடிய கேட்டை நிச்சயமா கடக்கிறதுக்கு முயற்சிக்க கூடாது. பொதுமக்கள் அனைவர் பொதுமக்கள் என்று பொது ரயில் தண்டவாளத்து பக்கத்துல யூஸ் பண்றவங்க, ரோடு யூசர்ஸ் எல்லாருமே பொதுமக்கள்ன்ற ஒரே ஒரு அடையாளத்துல வந்துருவோம். தொழிலாளியால நம்ம கூட நிச்சயமா வந்துருவோம். அதே இதில் தான் ரயில்வே எதுக்காக இந்த பாதுகாப்பு விதிகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்குதுன்னா ஒரே ஒரு ரீசன் தான், உயிர் பாதுகாப்பு. இதை தவிர ஒன்றும் கிடையாது. பிரைம் மோட்டோ இவ்வளவு தூரம் நம்ம சீனியர் டிஎஸ்ஓ அவர்கள் முயற்சி எடுத்து இதெல்லாம் நடத்தி கொடுக்கறதா காரணம் வந்து ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரும் மிக உன்னதமானது, மதிப்பு அளவிட முடியாதது. அதுக்காக தான் இவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷன், இவ்வளவு பெரிய செட்டப்பு எல்லாமே இருக்கு. இதை பொதுமக்கள் நிச்சயமா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் பொதுமக்கள் இன்க்ளூடிங் எல்லாருமே சேர்த்து தான் சொல்றேன், நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே அந்த விதிகளை நாம் சரிவர பின்பற்றணும்னா நம்மளால முடிஞ்சது ஒரு உயிரை காப்பாத்தினோட போதும். ஒரே ஒரு உயிரை நம்ம காப்பாத்தி விட்டாக்க நம்ம சர்வீஸோடைய சம்பளம் மொத்தமே நம்ம செஞ்ச மாதிரி. தொழிலாளர் நம்ம அந்த சின்சியாரிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, அவேர்னஸை பப்ளிக்கும் சொல்லி நம்மளும் அந்த டியூட்டியோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீல் பண்ணி ஒழுங்காக செய்யணும். மூடி இருக்கிற கேட்டை இதில் இந்த கேட்டு வந்து ஒரு முன் உதாரணமாக திகழுது. ஒரு சின்ன குழந்தை இந்த கேட்ல, இந்த கேட் கீப்பர் பேருனா மறந்து போச்சு, வினோத் குமார் மீனா. இதே கேட் தான் மூடி இருக்குது கேட்டு. இங்கே தான் அப்சபரம்லேருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகி வந்துச்சு. சின்ன குழந்தை டூ வீலரில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. சின்ன குழந்தைய பிடிக்காம விட்டாங்க, அது கீழே நின்று இருக்கு. இதே கேட்டு அவர் நிற்கிறார் அந்த இடத்துல. வண்டி கிட்ட வரும்போது அந்த குழந்தை உள்ள போயிடுச்சு, ட்ராக் உள்ள. குழந்தை தானே, அதுக்கு ஹைட்டு தெரியல, கேட்டு மூடி இருந்தாலும் கீழே உள்ள போயிடுச்சு. இவன் கேட் கீப்பர் வினோத்குமார் மீனா அலர்ட்டா இருந்து டக்குன்னு ஓடி போய் அந்த குழந்தைய பிடிச்சி அவனுடைய உயிரையும் மதிக்காம பொருட்படுத்தாம வண்டி கிட்ட வந்துச்சு. ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்கா அது ஸ்பீட் ரைசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்கும். இங்க அப்சபர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றது. லாஸ்ட் மினிட்ல குழந்தையும் பாதுகாப்பா வெளியே எடுத்துட்டான், அவனும் வெளியே வந்துட்டான். அந்த டிரைவர் சும்மா இல்லை. அந்த டிரைவர் பேரு சாருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், மறந்துச்சு, மன்னிக்கணும். அந்த டிரைவர் மோட்டர் மேன் இமீடியட்டா வண்டியை நிறுத்தினாரு. நிறுத்திட்டு அவன் நம்பர்லாம், கேட் கீப்பர் நம்பர்லாம் குறிச்சின்னு போனாரு. குறிச்சின்னு போயிட்டு டிவிஷனுக்கு தெரியப்படுத்தினாரு. ஆல் கன்சர்ன் மெசேஜும் கொடுத்தாரு. கொடுத்துட்டு ரொம்ப அலர்ட்டா இருக்கிற கேட் கீப்பர் பாதுகாப்பா அந்த குழந்தைய காப்பாத்தினா, அந்த குழந்தைக்கு மிஞ்சி போச்சுன்னா 4.5 வயசு 5 வயசு இருக்கும். அது அன்னைக்கு எதனா அசம்பாவிதம் நடந்திருந்தா அந்த பெற்றோர்களுடைய நிலைமை என்ன? இது எதுக்கு? அந்த பாதுகாப்பினுடைய புரிதல் இல்லை அவங்களுக்கு, கேர்லெஸ்ஸா இருந்திருக்காங்க. பட் நம்ம கேட் கீப்பர் பாதுகாப்பா இருந்து அந்த உயிரை காப்பாத்திருக்கிறான். அதுக்கு டிவிஷனுக்கு சொல்லணும். இருந்தாலும் நான் பர்சனலா கூப்பிட்டு அவனை அட்மையர் பண்ணி எல்லா ஏபிடபிள்யூ வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டு எல்லா என்னுடைய ஸ்டாஃப் எல்லாரையும் கூப்பிட்டு அதை விவரிச்சு அவனுக்கு தனிப்பட்ட முறையில் நாங்கள் அவார்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு அலர்ட்னஸாக இருக்கணும் கேட் கீப்பரும். விதிகள்ன்றது ரயில்வே பாதுகாப்பு மற்றும் ரயில்வே யூஸ் பண்றவங்க அவங்க பாதுகாப்பு மற்றும் அதற்கு எல்லா முக்கியமான இது வந்து மேலானது நமது பாதுகாப்பு. நாம நல்லா இருந்தாதான் நம்ம மற்றவங்களை பாதுகாத்து அவங்களையும் நல்லபடியா இருக்க வைக்க முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதை வந்து அடிப்படை, எல்லாத்துக்கும் அடிப்படை நாம பாதுகாப்பா இருப்போம், மற்றவங்களை பாதுகாப்பா இருக்க வைப்போம். சத்தமா ஒரு வாட்டி சொல்லலாம் எல்லாரும். பொதுமக்கள் இப்ப கிராஸ் ஆகுறாங்க, அவங்களுக்கு புரியணும். உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு, காத்திருப்போம், காத்திருப்போம், ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம். மூடிய கேட்டை கடக்காதீர், மூடிய கேட்டை கடக்காதீர், உயிரை இலகுவாய் இழக்காதீர். மூடிய கேட்டை கடக்காதீர், உயிரை இலகுவாய் இழக்காதீர். பின்பற்றுவோம், பின்பற்றுவோம், பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம், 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 பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். கடக்காதே, கடக்காதே, மூடி இருக்கும் ரயில்வே கேட்டை கடக்காதே, கடக்காதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு.
உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. மூடிய கேட்டை கடக்காதே, உயிரை இலகுவாய் கடக்காதே. மூடிய கேட்டை கடக்காதே, உயிரை இலகுவாய் இழக்காதே. இந்த கேட்டை கடக்காதே, நுழையாதே, நுழையாதே. மூடி இருக்கும் ரயில்வே கேட்டினுள் நுழையாதே, நுழையாதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம்
கொடுங்க கொடுங்க சார்.
காத்திருக்கு, காத்திருக்கு.
உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. மூடிய கேட்டை கடக்காதே, உயிரை உடனே இழக்காதே. காத்திருப்போம், காத்திருப்போம், ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம். பின்பற்றுவோம், பின்பற்றுவோம், பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். கடக்காதே, கடக்காதே, மூடிய ரயில்வே கேட்டை கடக்காதே. காத்திருப்போம், காத்திருப்போம், ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம். பின்பற்றுவோம், பின்பற்றுவோம், பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். கடக்காதே, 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 நுழையாதே, மூடிய கேட்டில் நுழையாதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. பின்பற்றுவோம், பின்பற்றுவோம், பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். பொதுமக்களே, ரயில் பயணிகளே, நுழையாதீர்கள், நுழையாதீர்கள். பொதுமக்களே, ரயில் பயணிகளே, மூடிய கேட்டில் நுழையாதீர்கள். உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. மூடிய கேட்டை கடக்காதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. மூடிய கேட்டை கடக்காதே, உயிரை இலகுவாய் இழக்காதே. மூடிய கேட்டை கடக்காதே.
மூடிய கேட்டை கடக்காதே.
பின்பற்றுவோம், பின்பற்றுவோம்,
பின்பற்றுவோம், பின்பற்றுவோம்,
பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம்.
பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம்.
கடக்காதே, கடக்காதே,
கடக்காதே, கடக்காதே,
மூடி இருக்கும் ரயில்வே கேட்டை
மூடி இருக்கும் ரயில்வே கேட்டை
கடக்காதே, கடக்காதே.
கடக்காதே, கடக்காதே.
பின்பற்றுவோம், பின்பற்றுவோம், நுழையாதே. காத்திருப்போம், காத்திருப்போம்,
காத்திருப்போம், காத்திருப்போம்,
ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம்.
கடக்கும் வரை காத்திருப்போம்.
உங்களை நம்பி ஒரு குடும்பம்
உங்களை நம்பி ஒரு குடும்பம்
காத்திருக்கு, காத்திருக்கு.
காத்திருக்கு, காத்திருக்கு.
பின்பற்றுவோம், பின்பற்றுவோம்,
பின்பற்றுவோம், பின்பற்றுவோம்,
பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம்.
பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம்.
மூடிய இடத்தில் நுழையாதே, நுழையாதே, உயிரை இலகுவாய் இழக்காதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருப்போம், காத்திருப்போம். ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம். பின்பற்றுவோம், பின்பற்றுவோம். பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். நுழையாதே, நுழையாதே, மூடிய கேட்டில் நுழையாதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. பின்பற்றுவோம். மூடி இருக்கும் ரயில்வே கேட்டை அத்து மீறி நுழைந்து விட்டால் ஆபத்து காத்திருக்கு. உன்னை நம்பி ஒரு குடும்பம் வீட்டில் அங்கே காத்திருக்கும். உன்னை நம்பி ஒரு குடும்பம் வீட்டில் அங்கே ரயில்வே கேட் மூடி இருந்தால் காத்திருப்போம், காத்திருப்போம். நுழையாதே, நுழையாதே, மூடிய கேட்டில் நுழையாதே. மூடிய கேட்டை கடக்கும் போது உயிரை இலகுவாய் இழந்திடுவாய், உயிரை உடனே இழந்திடுவாய். காத்திருப்போம், காத்திருப்போம்.
International Level Crossing Awareness Day here at LC26 in Chromepet station. We are highlighting that people should not trespass LC gates when it is closed, because we have 4-lane section here and we have high traffic, mail express traffic, suburban traffic frequently. So there is a high chance of accidents and mishaps happening when people cross the LC gate when it is closed. So we are requesting the public not to cross the level crossing gate when it is closed, and they should wait till the time the level crossing gates are opened. And today we are doing one small walkathon with the help of Scouts and Guides and NSS students to create awareness among the public to not to cross the level crossing gates when it is closed, as this leads to free accidents. We are also in the process of closing all these LC gates. In the last 2 months, we have almost closed 16 gates, and the remaining gates will be closed as and when the speed of the trains are getting increased. Thank you.
Your name and position.
I am Satyasilan, Senior Divisional Safety Officer of Chennai Division, Southern Railway. Thank you.